ரொம்ப நாளாக பெரிய பில்டிங் ஏதோ கட்டுறாங்களே அப்படின்னு இருந்தால் கொஞ்ச நாளுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சு இங்கே வந்து டிமார்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே நான் சொல்கிறேன், நான் எந்த டிமார்ட்டுக்கும் போனதே கிடையாது. ஆனால் ஃபோனில் யூடியூப்லலாம் பார்த்துருக்குறேன். நாங்கள் டிமார்ட் போயிட்டு வந்தோம், நாங்கள் இதை ஷாப்பிங் பண்ணோம், அது ஷாப்பிங் பண்ணோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய டைம் நான் இவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், செங்கல்பட்டில் இருக்குதாமே, நம்ம ஒரு நாள் போயிட்டு வரலாங்க, எல்லாமே சீப்பாக இருக்குமா, ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குமா, குவாலிட்டியாக இருக்குமா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து சரி ஓகே, நம்ம ஏரியாலே நம்ம வீட்டு பின்னாடியே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். நாங்களும் பொங்கலுக்கு திறப்பாங்க, ஃபஸ்ட்டு தீபாவளி யோசித்தோம், அப்புறம் கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு, பொங்கல் எல்லாத்துக்கும் திறப்பாங்க திறப்பாங்கன்னு நினச்சேன்னு கடைசியாக இப்போ தான் இன்றைக்கி தான் திறந்துருக்குறாங்க. ஒரு 2 or 3 days தான் ஆயிருக்கு. செம்ம கூட்டம். குறிப்பாக வந்து நம்ம தையூர் மக்கள் இன்றைக்கி நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. அதுவும் இல்லாத கேளம்பாக்கம், நாவலூர், ஓஎம்ஆரில் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப பக்கம். வண்டலூர் டு கேளம்பாக்கம் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப பக்கம். உண்மையாலுமே சொல்கிறேன், நான் வந்து ஒரு மணி நேரம் சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ரவுண்ட் அடித்தோம். அங்கே இல்லாத பொருட்களே கிடையாது. குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, பெரியவங்க ட்ரெஸ்ஸு எல்லாமே, எதுவுமே வந்து இங்கே இல்லை அப்படின்ற வார்த்தையாக அங்கே கிடையவே கிடையாது. நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து எல்லாமே இருந்துச்சு. இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. உள்ளெல்லாம் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாத சிக்னல்லாம் சுத்தமாக அங்கே இல்லை, அதனால் எடுக்கக்கூடாது சொல்லியும் நம்ம எடுத்தால் தப்பாயிடும்னு சொல்லிட்டு நான் எடுக்கலை. கொஞ்சம் மட்டும்தான் எடுத்தேன். உள்ளே போனதும் ஒரு தம்பி வந்து அக்கா வீடியோ டெலீட் பண்ணுங்கள், எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம எடுக்கக்கூடாதுன்னு விட்டாச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே வந்து நிறைய ஃபேன்சி ஸ்டோரில், சூப்பர் மார்க்கெட்டில், குட்டி குட்டி கடைகளில் தான் நம்ம வாங்கியிருப்போம். அதுக்குன்னு நம்ம வந்து சரவணா ஸ்டோருக்கோ, குரோம்பேட்டோ, டி நகரோ போகாமல் அந்த போக்குவரத்து செலவை வந்து நம்ம தவிர்க்கலாம். நம்மளுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஆசீர்வாதமான ஒரு பிளேஸ் கூட அப்படி சொல்லலாம். ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் வந்து நல்லா சீப்பாக வாங்கிக்கலாம். நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. எதுலையுமே வந்து குறை சொல்லவே முடியாது. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தது. எல்லாமே சூப்பராக இருந்தது. பயங்கர கூட்டம். ஆனால் நிறைய பில் கவுண்டர்லாம் கூட வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஒரு ரஷ் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் இருந்திருந்தீங்கன்னா வந்து விசிட் பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து என்னோட தெரிவிச்சுக்கோங்க. சூப்பராக இருந்தது. எல்லா பொருளுமே இருந்தது. காய்கறி, குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, ஸ்நாக்ஸு, அப்புறம் வந்து வீட்டு உபயோக பொருட்கள், பிளாஸ்டிக்கு, சில்வரு, அடுப்பு எல்லாமே ஒன்று கூட இல்லைன்னா அங்கே சொல்ல முடியாது. எல்லா பொருளுமே இருந்தது. ரொம்ப நல்லா குவாலிட்டியில் இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு மட்டும் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நாங்கள் வந்துட்டோம். கண்டிப்பாக மறக்காமல் வாங்க. Thank you.